ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங் சொல்கிறதா ஆஃப்டர்நூன் சொல்கிறதா தெரியல. மணி மூணு ஆயிடுச்சுங்க. அதனால் வந்து சிவாவை கூப்பிட போகிறோம். தூங்கி எந்திரிச்சு அப்படியே டக்கு டக்குன்னு தலையை சொல்ல தனியாக போயிட்டு வரேன்றா, வேணாங்கிறா. ஏன்னா நானும் வரேன் அப்படின்பா. ஒரு ஏமாந்துரு வரான் புள்ள. எதாக இருந்தாலும் இந்த வாரத்தோடு சரி, அடுத்த வாரம்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வேனில் தான் வந்தாகணும். அதான் கூப்பிட போகிறேன். இன்னைக்காவது இந்த விளாகை நான் கரெக்டாக எடுத்துடணும்னு ஒரு நம்பிக்கையில் போகிறேங்க. போகுமா? மிஸ் பண்ண மாட்டாங்க, உள்ளே போயிருக்காங்க. இன்றைக்கி வீடியோ எடுக்காமல் விட்றதில்ல. தான்ப்பா நிற்கிறேன். போகுமா? வண்டி தான் நிற்கிது. ஆ கூட்டம் வந்தாச்சுங்க.
ஈவினிங் பார்ப்பாங்க.
சிவா வா. இந்த ஷூ லேஸ்லாம் போட்டு போட்டு கை கால்லாம் வெட்டி வச்சுங்க. அவனுக்கு வேற செட் ஆகலை. என்ன பாப்பா, ரொம்ப நாளாச்சு நீ வீடியோவில் வந்து எதாவது சொல்ல விரும்புறியா? என்ன சொல்கிற?
ஸ்கூல் முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல வரேன்.
ஒன்று தான் சொல்லுவான், வேறு எதுவும் சொல்ல மாட்டான் அவன்.
ஸ்கூல் முடிஞ்சிச்சுன்னு சொல்றேன்.
இப்போ பார்த்தீங்களா முகம் பிரைட்டாக இருக்குது அம்மாவுக்கு. என்னதான் பார்க்கணும்? எதுக்கு மாப்பாங்க வந்த பஸ் ஸ்டாண்டுக்கு? ஆ என்ன வாங்க? எந்த நேரமும் இதான் வேலை உங்களுக்கு. சிக்கன் ரைஸ் வேணும், சிக்கன் ரைஸ் வேணும்.
சிவா தான் ஞாபகப்படுத்தினான் எனக்கு.
சரி ஏதோ வாங்கிட்டு போ. வீட்டு உள்ள விட இங்கே சூப்பராக இருக்குது. சீரியலாக இருக்குது. வாழைப்பழம் வேணும் நாங்கள், அதான் வாழைப்பழம் வாங்கிட்டு போகிறோம் இருபது ரூபாய்க்கு. அதே எத்தனை நாளாக கேட்டிருக்கேன்? ஒரு ரெண்டு மூணு நாளாக கேட்டிருக்கான். நானும் வரேன், வாங்க முடியல. அடுத்து என்னம்மா வேறு ஏதாவது வாங்க வேண்டியது இருக்கா?
அவ்வளோதான், வேற என்ன?
இதை வாங்கிட்டு வந்தாச்சுங்க. என்ன நம்மளோட அப்பப்போ பண்ணுற ஒரு ஒரு ஷாப்பிங் பார்த்தீங்கன்னா, மிஞ்சி மிஞ்சி போனால் சிக்கன் வாங்குறது நூறுரூவாய்க்கு, இல்லைன்னா இந்த மாதிரி சிக்கன் ரைஸ் வாங்குறது. இதுதான் நம்மளோட ஷாப்பிங் விளாகு. ம் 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 சிவாவுக்கு அந்த ரைஸ் மேலே ஒரு அப்படி ஒரு பிரியங்க. ஆனால் இது சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் ஆசைப்பட்டா கேட்டால் ப்ரெக்னென்ட் டைமில் வாங்கி கொடுக்காம இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவன் ஆசைப்படுறாள், ஆனால் அதில் பாதி கூட சாப்பிட மாட்டான், ஏஞ்சி போயிடுவான். நான் சாப்பிடுவேன் கடைசியாக.
ஆமா.
அதான் நடக்கும். பாருங்க நண்பர்களே, நாங்கள் எதாக இருந்தாலும் ஒரு ரைஸ் வாங்கி இப்படி மூணு பேரும் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல இப்போ நான் சொன்ன வசனத்தை.
ம், நானே என்னடா இதுன்னு கேக்குறேன்.
அண்ணன் ஜீப் முத்து தான் அப்படி பேசுவார். அதனால் அவரை மாதிரி ட்ரை பண்ணேன்.
இல்ல, அவரும் இன்னொரு சொல்ல மாட்டான்.
ஆ இன்னொரு ஆள் யாரு சொல்லு சொல்லு. சரி, நீங்கள் கண்டுபிடிச்சா கம்மாவில் தட்டி விட்டு போயிட்டே இருங்க.
ஆமா. எப்பவுமே நாங்க ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணுலாம் வாங்கி சரித்திரமே கிடையாது. ஒண்ணு வாங்குவோம்.
ஏன்னா அது அந்த அளவுக்கு ஒர்த் ப்ராடக்ட் கிடையாது. அது மட்டும் இல்லாமல், ஆனால் நான் சாப்பிட்ணுன்னா நான் கதி ஒன்றரை ரைஸ் சாப்பிட்ருவேன். எனக்கு இப்போல்லாம் மைண்ட் இல்லைங்க. என்னோடய மைண்ட் செட்லாம் ஐயோ கையை வலிக்குதே, என்னடா வீடியோ போடுறது, எப்போ சம்பாதிக்கிறது, வேலை கிடைக்கலையேன்னு தான் என் வாழ்க்கை போட்டிருக்கே தவிர.
எப்பவுமே ஒண்ணு நாங்கள் மூணு பேர் எங்களுக்கு அது போதும், கரெக்டாகவும் இருக்கும்.
போதும், சாப்பிட்ருவோம் ஆளு கொஞ்சம்.
அளவுக்கு மீறியும் சாப்பிடக்கூடாதுல்ல எதையும்.
ம் சரி, சாப்பிட்டு முடிங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் லைனுக்கு வந்துடுறோம். நான் தூங்கிட்டு இருந்தோம்ல, எழுப்பி இழுத்துட்டு வந்தேங்க. வா முடிச்சிடலாம், அந்த வீடியோ ஃபுல்ஃபில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். ஃப்ரெண்ட்ஸு கூப்பிட்டாங்க, வேலை இருக்கா என்னன்னு போயிட்டு வந்தேன். அவனும் பல்பு கொடுத்துட்டானோ, வேலை இல்லைன்ட்டானுங்க. அப்புறம் வேறு இடத்துக்கு ட்ரை பண்ண, சரி வீடியோ முடிச்சிடலாங்க எவ்வளோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்க, ஒரு ஒரு கமெண்ட் என்ன வந்ததுன்னா, இல்லை நல்ல விதமாக தான் சொல்லியிருந்தாங்க. நண்பா நீங்களே ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இந்த டைமில் போயிட்டு எதுக்கு கவர்மெண்ட்டில் போட்டிருக்கலாம்ல, ப்ரைவேட்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இல்லைங்க, எங்கள் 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 சொல்லப்போனால் எங்களோட ஜென்ரேஷன்லேயே நாங்கள் தான் ப்ரைவேட்டில் சேர்த்துருக்கோம். எதனால் கேட்டிங்கன்னா, நாங்கள் கவர்மெண்ட்லேயே படித்ததுனால யாருமே ஒரு டிகிரியை கூட தொடவே இல்லை, அந்த இதுவும் கிடையாது, நாலேஜ் வரல. பேசிக் தெரிஞ்சால் தான் அவன் நல்லாயிருப்பான். அதனால் பேசிக் மட்டும் ஒரு அஞ்சாவதுலேருந்து எட்டாவது வரையுமாவது போட்டுருவோம், அவங்களும் அந்த படிக்கணுன்ற எண்ணம் வந்துடணும் அப்படின்ற ஒரு காரணத்தால் தான் கொண்டு நாங்கள் சேர்த்துருக்கோம். மற்றபடி ஃபுல்லாக படிக்க வைக்க நாங்கள் வசதியான ஆளும் கிடையாது.
ஒரு அஞ்சாவது வரைக்கும்
ஒரு அஞ்சு வரையுமே ரெண்டு குழந்தையுமே நம்ம படிக்க வச்சிட்டோம்னா பேசிக் நல்லா தெரிஞ்சதுன்னா அவங்க ப நல்லாயிருக்கும் ஃப்யூச்சர். எனக்கு ஏன்னா பேசிக் தெரியாதனால தான் நான் ஸ்கூலில் கட் அடிச்சுட்டு கொல்ல உள்ள போய் உட்காந்தேன்.
காலேஜே நாங்கள்லாம் யாருமே போனதில்லை.
யாருமே போகல, எங்கள் டிகிரி ஹோல்டரும் கிடையாது.
அதனால்
அப்படின்னா சப்போஸ் யாராவது ஒருத்தர் நல்ல டிகிரி படித்து ஒரு வேலைக்கு போயிடுவாங்களா, நம்ம தலைமுறையே மாற்ற மாட்டாங்களான்ற ஒரு நம்பிக்கை நாங்கள் கொண்டு விட்ருக்கோம்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் டெலிவரி அப்போ அவனை பக்கத்தில் வச்சுக்க முடியாது, அவனும் கொஞ்சம் தனியாக இருந்து பழகணும்.
ஆனால் இதை மாதிரி
அதனாலேயும் மெயின் ரீசன்.
அதனால் சரி இப்போ இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பார்த்திங்கன்னா மூணு கிலோமீட்டர் இருக்கு, அவனை கொண்டு விட்டு என்னாலே போய் கூட்டலாம் வந்துட்டு இருக்க முடியாது. இங்கேனா கூட வேனில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, அட்ஜஸ்ட் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவாங்க.
கவர்மெண்டில் யூகேஜி எல்கேஜி கிடையாது.
அதனால் இங்கே ஒரு பக்கம் சேர்த்துருக்கோம்.
அதுவும் இல்லாமல் கவர்மெண்டில் யூகேஜி எல்கேஜி கிடையாது. சில மாவட்டங்களில் இப்போ புதுசாக வந்திருக்கு தான், அதிக ஊரில் வந்திருக்கு. ஆனால் இங்கே எங்கள் ஊரில் இன்னும் எல்கேஜி யூகேஜி வரல.
ஆமாம் ஆமாங்க, அதனால தான் சேர்த்தோம், வேறு ஒன்றும் இல்லைங்க.
ஆமாம்.
இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்ங்க.